எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக நம்ம வீட்டில் சப்பாத்தி, ஃபுல்கா இதெல்லாம் செஞ்சோன்னா அது வந்து பிளெயினாக தான் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக முட்டை வச்சு ஒரு paratha recipe உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் டிஷ். ஆனால் இது ஃப்ளேவர்ஸும் இந்த டேஸ்ட்டும் இந்த ப்ரிப்பரேஷன் மெத்தடும் ரொம்ப சிம்பிள். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Paratha பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. இப்போ நம்ம paratha பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் மாவை உருட்டிக்கோங்க. சப்பாத்திக்கு உருட்டுறதை விட கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் மாவு எல்லா பக்கமும் ஈவனாக தேய்ங்க. தேய்ச்சதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் நெய் தடவுங்க. அடுத்தது கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் தூவுங்க. நெக்ஸ்ட் மெதுவாக ரோல் பண்ணிவிட்டு இப்போ மாவை சுருட்டி இந்த மாதிரி உள் பக்கம் மடிச்சு விடுங்க. மெதுவாக தேய்க்க ஆரம்பிங்க. ரொம்பவும் மெலிசாக தேய்க்கக்கூடாது. சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட இன்னும் கொஞ்சம் திக்காக தேய்க்கணும். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றுங்க. நெக்ஸ்ட் இதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், பச்சை மிளகாய், நெக்ஸ்ட் வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இஞ்சி பொடியாக நறுக்குனது, அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது போடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனை சூடு பண்ணி பேன் நல்லா சூடானதும் ரெடி பண்ண பராட்டாவை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், paratha ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு முட்டை மிக்சரை paratha மேலே ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் இதை மெதுவாக திருப்பி போடுங்க. இப்போது மீதி இருக்கிற முட்டை மசாலாவை மேலே ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பராட்டாவை மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. நான் ஒரு பராட்டாக்கு ஒரு முட்டை யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் ரெண்டு முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ பராட்டாவை திருப்பி போடுங்க. நெக்ஸ்ட் அடுப்பை மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு பராட்டாவை வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மேலே கொஞ்சமாக நறுக்கின வெங்காயம் அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
ஸோ பார்த்தீங்க இல்லையா, நல்ல வித்தியாசமான முட்டை பராட்டா எப்படி செய்யறதுன்னு. ஸோ யூஸ்வலாக நம்ம பிளெயினாக பண்ணுற ரோட்டி ஃபுல்காக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஏதாவது ஒரு நல்ல சைட் டிஷ் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.